ஃபர்னிச்சர்ஸ்ல எத்தனை வெரைட்டிஸ் இருக்கோ அத்தனை வெரைட்டிஸும் உள்ள ஷோரூம்னா அது நம்ம Kavi Furniture தான். இல்லன்னு சொல்ல இடமே இல்ல. Kavi Furniture, Trichy ஒன்று.
வணக்கம் தினகரன்.
வணக்கம். சொல்லுங்க சார்.
அப்புறம்
இன்றைய வெட்டி பேச்சு என்ன?
வெட்டி பேச்சுன்னு தான் சொல்கிறதான்னு தெரியல எனக்கு.
ம்.
ஒரு அரசியல் சம்மந்தமாக நம்ம பேசலாம்னு.
ம்.
ஏன்னா சட்டமன்ற தேர்தல் வந்து
இல்ல, வழக்கமா மோசடி கதைகளா தானே ஓடிட்டு இருக்குது.
ம், இதுவும் மக்கள் சார்ந்த ஒரு விஷயம் தானே, மக்களுக்கான அரசியல் தான்.
ம். ம். ம்.
அரசியல் என்ன நடந்துட்டு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு விஷயம் தானே இது. அதனால் இதை பற்றி பேசுறதுக்கு
ம். இப்ப என்ன எதுவும் எம்பி எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. இன்னும் சட்டமன்ற தேர்தலுக்கு என்ன காலம் கிடக்குது.
ம்
இப்ப என்ன அரசியல் அப்படி பேச வேண்டிய சூழல் எதுவும் இருக்கா குறிப்பா?
என்ன நீங்கள் இப்போ சூழல் இருக்கான்னு சொல்கிறத விட உள்ளாட்சி தேர்தலுக்கான எல்லாத்தோட காலமும் முடிஞ்சிருச்சு.
ம். ம்.
இனிமேல் அடுத்து வந்து சட்டமன்ற தேர்தல் தான்.
ம்.
அப்போ சட்டமன்ற தேர்தலுக்கு யார் என்ன கூட்டணி அப்படின்னு பேசுறது வந்து இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு கூட அடுத்த வருஷம் இதே நாள் இதே மாதம் கூட பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பரில் கூட கூட்டணி சம்மந்தமான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம். ம்.
ஆனால் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து யார் போட்டியிட போகிறாங்கங்கிற வேட்பாளர்கள்ங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து யாருக்கு சீட்டு வாங்குறதுன்னு தனித்தனியாக இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு முயற்சி பண்ணுவாங்க.
ஆமா.
அது அது உடனே கடைசி நேரத்தில் முயற்சிலாம் நடக்காது.
ம்.
அது
இ- இப்ப இப்பலேருந்து துண்டை போட்டு வச்சாதான் முடியும்.
துண்டை போட்டு வைக்கிறதுலாம் கிடையாது இங்கே.
ம்.
ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்களோட பலத்தை இப்போ ப்ரூவ் பண்ணிக்கிட்டே போவாங்க அவங்க.
ம். ம்.
அப்படி தான் வந்து இப்போ கட்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, யார் நின்னா ஜெயிக்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ வந்து இன்னைக்குள்ள அரசியலுக்கான எல்லா கட்சிகளும் வந்து எல்லா கட்சிகளும் சொல்கிறத விட அதிமுக திமுகவில் இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா யார் நின்னா ஜெயிப்பா அப்படிங்கிறது தான்.
ம். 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 இப்ப அதுக்கு தான் இப்ப கலாய்வுகள்லாம் நடந்துட்டு இருக்குதோ அதிமுகவுல கலைபரமா நடந்துட்டு இருக்குது.
ஆமாம் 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 ம் இது இப்போ vijay வந்ததுக்கு அப்புறமேல வந்து அந்த பேச்சு அதிகமாகிடுச்சு, யாரோட கூட்டணிங்கிற பேச்சு அதிகமாகிடுச்சு.
ம். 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 ம்.
அப்புறம் இவங்களும் மக்களோட போய் பேசி கட்சிக்காரங்களோட பேசி திமுகவும் கலாய்வு நடத்திட்டு இருக்காங்க, ஏடிஎம்கேவும் கலாய்வு நடத்திட்டு இருந்தாங்க.
ம்.
அப்புறம் இப்போ ஸ்டாப் பண்ணிட்டு இப்போ எடப்பாடி தலைமையில் தான் இனிமேல் கலாய்வு நடத்தணுங்கிற ஒரு பேச்சுக்கும் போயிட்டு இருக்குது.
ம். ஓஹோ! ம்.
அதுக்கு இடையில வந்து திரைமறைவாக நடக்கிற விஷயம் வந்து யார் நின்னா சரியாக இருக்கும், யார் நிற்க வைக்கலாம், களம் ஃபீல்டு எப்படி இருக்குது, தொகுதியில் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமும் நடந்துக்கிட்டே இருக்குது.
ம். ம். ம்.
அது அதனால் வந்து இப்போ சட்டமன்ற தேர்தலுக்கு வேட்பாளர்கள் யார் நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, யார் நின்னா யாருக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு கலந்துரையாடல் நம்ம ஒவ்வொரு தொகுதியாக கூட நம்ம பேசலாம் அப்படின்னு ஒரு ஒரு ஐடியா வச்சுருக்கிறோம் நம்ம.
ம். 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 பேசலாம். ம்.
அது
ம். சரிதாங்க. இப்ப திமுக தரப்புலயே மாவட்ட செயலாளர்கள் மாற்றம் அதெல்லாம் இருக்குங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்களே, அதெல்லாம் இதை நோக்கி என்ன நகர்.
இதை பேஸ் பண்ணி தான் இப்போ வேட்பாளர்களை அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த விஷயம் நடக்கும், இல்லை அதுக்கு அப்புறமேல் கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம். ம்.
ஆனால் ஒரு சேஞ்சஸ் வந்து அரசியலை பொறுத்த வரைக்கும் தினம் தினம் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
<clears throat> இருக்கும். ம்.
நம்ம சொன்ன மாதிரி போன எம்பி தேர்தல்லையே வந்து நம்ம திருச்சி வேட்பாளர் யாருங்கிறத நம்ம ஒரு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சொன்னோம்.
ம். சரி.
நம்ம அப்படி நம்ம துரை வைகோ தான் நிற்கிறாரு அப்படின்னு நம்ம ஒரு ஒரு கட்டுரை ஒன்று அங்குசத்தில் வெளியிட்டிருந்தோம்.
ம். சரிங்க.
அப்போ எல்லாருமே வந்து அவருக்கு வாய்ப்பே இல்லை, அவர் என்ன நீங்கள் திடீர்னு அவரை கொண்டு வந்து நீங்கள் திருச்சியில் கொண்டு வந்து நிப்பாட்டுறீங்க அப்படின்னு, திருச்சிக்கு வராரு நீங்கள் பாட்டுக்கு கிளப்பி விட்றீங்க நீங்கள் அப்படின்னாங்க.
ம். ம், ம். க கிளப்பி விடுறீங்க. ம், ம்.
இல்லை, வைகோவே நிற்கிறது திருச்சி முயற்சி பண்ணாருங்க, அதனால தாங்க இப்போ அவங்க பையனுக்கு பிளான் பண்ணுறாங்க.
சரிங்க. ம்.
நம்ம ஒரு தொடர் கட்டுரை எழுதியிருந்தோம். அது எவ்வளவோ அரசியல் இடர்பாடுகளுக்கு இடையில மாறி ஏறி வந்தால் கூட கடைசி நேரத்தில் அவர் தான் அவர் தான் திமுக சைடில் நின்னாங்க, நிறு நிறுத்தினாங்க.
சரி. ம். அதான் வந்துச்சு. ம், ம்.
அது அப்போ யாருமே பேசுறதுக்கு பேசுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை பேசுறதுன்னு இருக்கிறது இல்லை, ஒரு கல ஆய்வோட இவங்க இந்தந்த அரசியலுக்காக இதை பண்ணுறாங்கங்கிறதுனால நம்ம அதை அதையும் நம்ம நேயர்களுக்கு சொல்கிறது வந்து கடமையாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. ம். ம்.
இப்போ சட்டமன்ற தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி நம்ம ஒவ்வொரு தொகுதியாக நம்ம வந்து நமக்கு தெரிஞ்ச அளவில் வந்து விசாரித்ததில் நமக்கு தெரிஞ்ச அளவில் நம்ம வந்து சொல்லலாம் நம்ம.
பண்ணலாம். சரி. இல்ல போன நீங்க சொல்ற மாரி நாடாளுமன்ற தேர்தல் சமயத்திலேயே பலரும் கட்சியை தா தாஜா புடிச்சு எப்படியாவது சீட்டு வாங்கணும்னு வந்து வேட்பாளரா நிக்கக்கூடியவங்க கட்சிக்கு பின்னாடி போவாங்க.
ம் ம்
ஆனா அந்த நேரத்துல ஒரு தனிநபரை அரசியல் கட்சிகள் ரவுண்டு கட்டி வந்து துரத்துனாங்க அப்படின்னு ஒரு செய்தி வந்து வெளியிட்டிருந்தீங்க.
ம் ஆமாம். இப்போ பிஜேபி BJP சார்பாக அண்ணாமலை வந்து என்ன ஐடியா பண்ணியிருந்தாருன்னா, அண்ணாமலை வந்து தனக்கு தனியாக ஒரு விங் ஒரு விங் ஸ்டார்ட் பண்ணி வச்சிருந்தார்.
<clears throat> ம். ம். ம்.
பிஜேபியில் இருக்கிற ஆட்களை பெருசாக நம்பாமல், நான் வந்து படித்து ஐபிஎஸ் ஆகி நான் வே வேணான்னு சொல்லி மக்கள் சேவைக்காக நான் வந்து அரசியல் கட்சிக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி படித்து பெரிய இடத்துல இருக்கிறவங்க வந்து அரசியலுக்கு வரணுங்கிற மாதிரி நிறைய பேர்த்த ஒரு கன்வின்ஸ் பண்ணி தன்னோட கொள்கைகளை அவங்க கொள்கைகிட்ட பேசி நீங்களாம் வந்தால் நல்லாயிருக்கும், நீங்கள் தான் நின்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி ஒரு பெரிய நெட்வொர்க் வச்சுருந்தார்.
ம். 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 ம்.
அவர் எம்பி தேர்தலுக்கே அதை வந்து ஒரு பரிச்சாத்தியமாக முயற்சியெலாம் பண்ணார்.
சரி. ம். ம்.
அப்படி அவர் செலக்ட் பண்ண ஒருத்தர் தான் வந்து இந்த திருவெறும்பூரில் ட்ரிபிள் எம்னு சொல்லி முருகானந்தம்னு சொல்கிறாங்களா, அவரை வந்து அவர் செலக்ட் பண்ணி வச்சுருந்து அவங்களையே போய் மீட் பண்ணி கூட பேசுகிறாங்க.
ம்.
பேசி நீங்கள் பிஜேபிக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் அவர் அதுக்கு முன்னாடி வந்து கமலஹாசன் கட்சியில் வந்து ஒரு ஒரு உயர்மட்டத்தில் பொறுப்பில் வந்து ஆமாம் இருந்தார்.
மக்கள் நீதி மய்யத்தினுடைய ம். ஃபர்ஸ்ட் அந்த ட்ரிபிள் எம் முருகானந்தம் அப்படிங்கிறவர் யார்?
அவங்க ஒரு எளிமையான ஒரு குடும்பத்திலேருந்து படித்து பட்டதாரியாகி அப்புறம் பிஸ்னஸில் கொஞ்சம் டெவலப் பண்ணி நிறையா இந்தியா முழுக்க அப்புறம் வெளிநாடுகள் முழுக்க அப்படின்னு ஒரு ஒரு பெரிய லாங் டெவலப்மெண்ட்.
ம். ம். <clears throat> ம். ஓஹோ! இந்தியா. ம்.
அதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் ஒரு ரோட்டரியோட இணைந்து இப்போ ரோட்டரியோட இன்டர்நேஷ்னல் ரோட்டரியோட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தேழு வரைக்கும் அவர் வந்து ஒரு பன்னாட்டு இயக்குனர் இயக்குனராக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு நிறைய சர்வீஸ் ஓரியன்டான விஷயங்கள் நிறையா பண்ணுறதுனால அதை ஒரு அநேகமாக வந்து இந்த அரசியல் கட்சிகள் வந்து அவரை வந்து இப்போ இப்போ அவரை தேடுறதுக்கு காரணம் வந்து ஒரு சரியான சூழல் தான் நினைக்கிறேன் இந்த இந்த நேரத்தில் தேடுறது.
இயக்குனரா? ம். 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 ஓஹோ! ம், ம்.
அப்போ அண்ணாமலை வந்து அதை கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணி அவர் வந்து செலக்ட் பண்ணி பிஜேபிக்கு கொண்டு வரதுக்கான வேலையெல்லாம் பார்த்தாரு.
சரி. ம்.
அதை நம்ம வந்து ஒரு முன்கூட்டியே ஒரு தகவலாக நம்ம வெளியில் கொண்டு வந்தோம். அது ஒரு பெரிய பேச்சு பேசு பொருளாக மாறிச்சு.
அ மாறுனுச்சு. ம்.
அப்போ அது அப்படியே அதுக்கப்புறமேல வந்து அரசியல் மாற்றங்கள்னால அவங்க வந்து அந்த இடத்துல இருந்து கொஞ்சம்
ம். இல்ல, அப்ப அந்த சமயத்துல அப்ப அதிமுக, திமுக, பிஜேபி இப்படி எல்லாருமே அவரை வந்து கேண்டிடேட்டா நிக்க வைக்கிறதுக்காக முயற்சி எடுத்தாங்க.
முயற்சி முயற்சி பண்ணாங்க.
அப்படிதானே?
அப்போ கூட்டணி, ஆமாம் முயற்சி பண்ணாங்க.
ம்.
கூட்டணி கூட்டணிகளோட அமைப்பு இருக்குல்ல, திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பிஜேபி கூட்டணி அப்படின்னு ஒரு ஒரு கணக்கு இருக்கு இல்லையா?
ம். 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 ம்.
அவங்க வந்து இப்போ நீங்கள் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ப்ரெஸ் மீட்லேயே சொன்னார், என்கிட்ட வந்து எந்த கருப்பு பணமும் கிடையாதுன்ட்டு.
ம். ம்.
தூய்மையான அரசியலை தேடி தான் அவர் வந்து தூய்மையாய் தூய்மையான அரசியலுக்காக தான் கமல் கட்சியிலேயே போய் சேர்ந்தார் அவர்.
ஓஹோ! ம்.
அதனால தான் அவர் கேண்டிடேட்டாக நின்னார். ஒரு அப்போ ஆமாம் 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 திருவெறும்பூரில் நின்னார்.
சட்டமன்ற தேர்தல்ல நின்னார்ல அவரு? திரு ம். ம்.
நின்னதுக்கு அப்புறம் தான் நின்னார். அந்த நேரத்தில் வந்து அவருக்கும் ஒரு ஒரு பெரிய ஒரு டீம் ஒர்க் பண்ணாங்க அவருக்கு. அந்த
ம். ம்.
என்ன சொல்கிறது, கமல் கட்சியிலே இருந்ததுனால கமல் கட்சி சப்போர்ட் பண்ணாங்க.
ம்.
ஒரு மிக பிரம்மாண்டமான விளம்பரங்கள் இருந்துச்சு. பெரிய கட்சிகளுக்கு இணையாக ஒரு செலவு பண்ணாங்க.
ம்.
எல்லாமே நடந்துச்சு அது.
ம். ம்.
ஆனாலும் திராவிட கட்சிகளுக்கு ஃபைட் கொடுக்க முடியாத ஒரு சூழல் தான் அது. அந்த சூழல் தான் அது. இப்போ வந்து கேண்டிடேட் கேண்டிடேட் நல்ல கேண்டிடேட், ஆனால் நின்ன கட்சி வந்து சரியான தேர்வு இல்லைங்கிறது தான் நம்மளோட கருத்து.
சரி. சரி.
அப்பயும் நம்ம அதை வந்து பதிவு பண்ணியிருந்தோம். அந்த நேரத்துலையும் நம்ம வந்து அங்குசத்தில் கட்டுரை எழுதியிருந்தோம்.
சரி.
அப்பயுமே நம்ம அதை பதிவு பண்ணியிருந்தோம். நம்ம அதை இப்போ அது அப்டேட் என்னன்னா, இப்போ அடுத்து அவர் வந்து இந்த தீபாவளி நேரத்தில் ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுத்துருந்தார் அவர் வீட்டில் வச்சுருந்து.
இப்ப அதுல இப்ப என்ன அப்டேட்டுங்க சார்? சரி. ம்.
நான் வந்து திருவெறும்பூர் தொகுதியில் தான் நிற்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பயங்கரமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாரு.
ஓஹோ! ம்.
நம்ம அதை தான் வந்து இந்த இதில்
அதாவது இப்ப அ நான் இப்ப இன்னும் அவர் வந்து எந்த கட்சியை சார்ந்திருக்கிறாருன்னு முடிவாகாத நிலையிலேயே, திருவெறும்பூர் தொகுதியில நான் போட்டியிடுறேன்னு அறிவிச்சிட்டாரு.
ம் ஆ ஆமாம் அறிவிச்சு அறிவிச்சிட்டார் அவர்.
ம்.
அப்போ திருவெறும்பூர் தொகுதியில் போட்டியிடுறேன்னு அறிவிச்சுட்டா ஒரு நல்ல கேண்டிடேட் அவர் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ அவர் வந்து சமீபத்தில் வந்து வர்த்தக மையத்துக்கு சேர் ஆ திருச்சிக்கு ஆ அதுக்கு வந்து தலைவராக வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க.
சரி. திருச்சி வர்த்தக மையம். சென்னை tradecentre மாரி வந்து திருச்சி tradecentre. ம்.
அப்புறம் வந்து அந்த ரோட்டரியோட பன்னாட்டு நிறுவனத்துக்கு இயக்குநராக இருக்கிறாங்க.
இயக்குனரா இருக்காரு. ம்.
அப்போ இது மாதிரியான பொறுப்புகள் இருக்கிற ஒருத்தர் வந்து தேர்தலில் இருக்கிறார் அப்படிங்கிறப்ப அரசியல் கட்சிகள் எல்லாமே வந்து அவரை நம்ம கேண்டிடேட்டாக ஆக்கிக்கிட்டா என்ன அப்படிங்கிற ஒரு ஒரு இயல்பான ஒரு மனநிலை இருக்க தான் செய்யும்.
<clears throat> சரி.
ஒரு மக்கள் மத்தி மக்களில் சர்வீஸ் மக்களுக்காக சர்வீஸ் பண்ணுற ஒருத்தரை வந்து தம் நம்ம கட்சியில் சேர்த்துக்கிட்டா என்ன அப்படிங்கிற ஒரு இடம் வரதான் செய்யும் அவர்.
ம்.
இன்னொன்று, அவர் அவர் அரசியலுக்கு உள்ளே வராருங்கிறதுக்கான ஒரு பேசு பொருளே என்னென்னா, விஜயபாஸ்கரும் குமார் இவங்கெல்லாம் வந்து அவருக்கு ரிலேட்டிவாக இருக்கிறாங்க, சொந்தக்காரங்களாக இருக்கிறாங்க.
ஓஹோ! அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர், திருச்சி எம்பியா எம்பி குமார் இவங்க.
இப்போ மாவட்ட மாவட்ட செயலாளர், பழைய எம்பி அவங்களாம் வந்து ஒரு ஒரு குமார் இவங்கெல்லாம் வந்து ரிலேட்டிவாக சொந்தக்காரங்களாக இருக்கிறதுனால அப்போ அதனால் அரசியல் பேச்சுமே வந்து அவர் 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 யார் அவர் யார் பக்கம் போக போகிறாரு அப்படிங்கிற ஒரு பேச்சு இருந்துச்சு.
ம். ம். ஓஹோ!
அது இப்பயுமே நம்ம வந்து முருகானந்தம் தரப்புலையோ திமுக தரப்புலையோ வந்து உறுதியாக வந்து இவர் திமுகவுக்கு வராரு, அதிமுகவுக்கு போகிறாங்கன்னு எந்த தரப்புலையுமே வந்து எந்த தகவலுமே உறுதிப்படுத்தலை.
ம். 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 வரல.
உறுதிப்படுத்தலை. ஆனால் நம்ம நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இதில் இப்படி ஒரு ஒரு போக்கு போய்கிட்டு இருக்குங்கிறத நம்ம சொல்ல வேண்டியது நம்மளோட கடமை அது அப்படின்னு நம்ம நினச்சி இந்த விஷயத்தை நம்ம பேசணும்.
ம். சொல்றேன். ஓகே.
இப்போ நம்ம பேச போகிறது வந்து அதை பேஸ் பண்ணி தான் பேசணும் நம்ம.
பேசுறது. ஓகே. இப்ப அவர் திருவெறும்பூரை தேர்ந்தெடு எடுப்பதற்கான பின்னணி என்ன?
இந்த போன முறையே வந்து ஒரு எம்எல்ஏ நிற்கிறப்பயே மண்ணின் மைந்தன், மண் திரு திருவெறும்பூர் மண்ணின் மைன் மண் ஆமாம் ஆமாம் மண்ணின் மைந்தனுங்கிறத அடைமொழியை வச்சு தான் அவர் பிரச்சாரமே பண்ணாங்க அவங்க.
ம். ஓ, அவர் திருவெறும்பூரை சார்ந்தவருங்கிறதுனால.
அதனால் அவர் திருவெறும்பூருங்கிற இடத்துல இருந்து உறுதியாக நிற்கிறாரு.
ம், ம். ஓஹோ!
இப்போ நம்ம எந்த இடத்துலேருந்து நம்ம இதை திங்க் பண்ணுறோன்னா, போன முறையே வந்து இப்போ திமுகவோட ரோட்டரி கிளப்போட ரெண்டு மிக முக்கியமான நிகழ்ச்சிகளுக்கு வந்து மகேஷ் பொய்யாமொழி வந்து சிறப்பு விருந்தினராக அழைத்திருந்தாங்க.
ம். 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 ம்.
ஒரு இடத்துல வந்து வர முடியாமல் ஒரு வீடியோ கான்ஃபரன்சிங்லேயே அவர் பேசினார் அவர்.
ஓஹோ!
அதெல்லாம் நம்ம வந்து ஒரு சிக்னலாக நம்ம அப்போ அதை வந்து அதை பார்த்தோம். அதை
இல்ல, இப்ப உலக அ, பன்னாட்டு ரோட்டரியினுடைய இயக்குனர் அப்படிங்கிறதுல ஒரு தமிழரா வந்து இவர் தான் முதல் முறையா வந்து இயக்குனரா வந்திருக்காருங்கிறது அதுல ஒரு சிறப்பம்சமான விஷயம் தானே அது.
ஆமாம் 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 மிக அதுவும் இந்த சின்ன யங் ஏஜில் வந்திருக்கிறது.
ம். ம்.
இப்போ சீனியர் மோஸ்ட்லாம் இருப்பாங்க, ஆனால் இந்த இந்த வயசில் வந்து இந்த இடத்துக்கு வர்றதுங்கிறது ஒரு மிக முக்கியமான அவருக்கான அங்கீகாரம் தான் வச்சுக்கணும்.
ம். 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 அங்கீகாரம். ம்.
ஆமாம் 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 அது அவருக்கான அங்கீகாரம் தான் அது.
ம். ம்.
அப்போ திமுக சைடு வந்து அவரை திமுக சைட்லேருந்து அவருக்கு வந்து ஒரு ஒரு வலை நடக்குதோ அப்படின்னு ஒரு சிம்டம்ஸாக நம்ம பார்க்குறோம் நம்ம அதை.
இருக்கு. சரி, இப்ப ரீசெண்டா கூட ஏதோ
இல்லை அது அதான் அது அப்படி நடக்கிறப்ப இப்போ திருவெறும்பூரில் முருகானந்தம் நிற்கிறார் அப்படின்னு நிற்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டதுக்கு அப்புறமேலு, ஏன்னா அந்த ரோட்டரி கிளப்போட நிகழ்ச்சியில் மகேஷ் பொய்யாமொழி சிறப்பு விருந்தினராக போகிறாரு.
ம். சரி.
அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து கொஞ்சம் நாள் கழித்து தான் தீபாவளி வருது. தீபாவளியில் வந்து அவர் வந்து நான் திருவெறும்பூர் தான் நிற்கிறேன் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு ஒரு அறிவிப்பு கொடுக்குற ப்ரெஸ் எல்லாத்துக்கும் சொல்கிறாரு அவர்.
சரி. ம். ம். ம்.
அப்போ நான் அதுலேருந்து ஒரு விஷயத்தை யோசிக்கிறேன். சரி, அப்போ திமுக சைடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற இடத்துக்கு இருந்து நம்ம யோசிச்சோம்னா, மகேஷ் பொய்யாமொழியோட தேர்தல் பயணம்னு ஒன்று இருக்குல்ல, அதை நம்ம பார்க்குறப்ப வந்து மகேஷ் பொய்யாமொழி வந்து திருவெறும்பூரை வந்து தேர்ந்தெடுத்துலாம் வரல.
ம். ம். ஆமா.
அவர் அவர் வந்து தேர்ந்தெடுக்கிறது வந்து கிழக்கு தொகுதியை தான் அவர் வந்து, ஏன்னா அங்கே அங்கே தான் வந்து ஏற்கனவே அவர் சித்தப்பா இருந்தார் அப்படிங்கிறனால திருச்சி சிட்டிக்குள்ளே எங்கேயாவது கிழக்குலையோ மேற்குலையோ தான் அவரோட பிளான் இருந்துச்சு.
சரி. திருச்சி கிழக்கு. ம். ம்.
போன முறை வந்து ரொம்ப கடைசி வரைக்கும் திருச்சி கிழக்கில் நிற்கிறதுக்கு ரொம்ப விருப்பப்பட்டாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓஹோ! ம்.
அதனால் வந்து அவர் அப்படி இருக்கிறப்ப இனிகோ இருதயராஜ் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே திருச்சியில் கிழக்குக்கு பிளான் பண்ணுறாங்க.
ம்.
ஏன்னா சிறுபான்மையினர் இருக்கிறாங்கனால அவர் வந்ததுனால வேற வேற வழி இல்லாததுனால வந்து அவர் திருவெறும்பூரை வந்து செலக்ட் பண்ணார் அவர்.
ம். ஓஹோ!
அப்போ இந்த முறை வந்து முருகானந்தன் ஒரு நல்ல ஒரு கேண்டிடேட் கிடைக்கிறப்ப வாய்ப்பு இருந்தால் அவர் திருவெறும்பூரில் இருக்கட்டும், இவங்க கிழக்கு தொகுதிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு
இருக்கட்டும். அப்ப ஏற்கனவே இப்ப கிழக்கு தொகுதியில இருக்கக்கூடிய இனிகோ இருதயராஜ் அவர் என்ன?
அவர் வந்து இங்கே ரெண்டு அமைச்சர்களோட வேகத்துக்கு அவரால் ஈடு கொடுக்க முடியல.
முடியல. ம்.
இன்னொன்று, இவரோட வேகத்துக்கு ரெண்டு அமைச்சர் வந்து இவரோட வேகத்தை கட்டுப்படுத்துறாங்க. இந்த ரெண்டு விஷயத்துல ஏதோ ஒன்று தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது.
சரி.
ஒன்று, அவரை தனிமைப்படுத்தி நம்மளே அங்குசத்தில் ரெண்டு மூணு செய்தி எழுதியிருக்கிறோம், இனிகோ இருதயராஜுக்கான படங்கள்லாம் சில சமயம் புறக்கணிச்சுட்டாங்க, மேடைகளுக்கு கூப்பிடலன்னு சொல்லி நம்ம எழுதியிருக்கிறோம்.
ம். ம். ம்.
அப்புறம் அதுக்கப்புறமேல் திரும்பி அவரை வந்து எல்லா இடத்துக்கும் வர வச்சு
இல்ல அது இங்க திருச்சியில எம்எல்ஏக்கள் மத்தியில ஒரு பாலிடிக்ஸ் ஓடிக்கிட்டு இருக்குது.
இருக்கு. அது பெரிய பாலிடிக்ஸ். அந்த பாலிடிக்ஸே நம்ம பேசுவோம், எல்லா பாலிடிக்ஸையும் நம்ம பேச தான் பேச தான் நம்ம போகிறோம் நம்ம.
அதிருப்தி. அ ஆமா. கண்டிப்பா. ம்.
அப்போ அந்த இனிகோ இருதயராஜ் வந்து இப்போ ரெண்டு மந்திரிகளுக்கு இடையே காலம் தள்ளுறது ஒரு பெரிய, ஏன்னா அவரும் பெரிய தொழிலதிபர் தான். அவர் அவரும் பெரிய தொழிலதிபர் தான்.
ம். ம்.
அவர் கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கம் ஒரு அமைப்பு வச்சிருக்கிறாரு.
ம்.
கலைஞரோட மிக நெருக்கமான ஒரு நபர் அவர்.
ம்.
அவங்க ஃபேமிலி இப்போ இருக்கிற திமுக தலைவருக்கு அவர் முதல் முதல்வர் படி ரொம்ப நெருக்கமானவர் அவர்.
ம். ம்.
அவங்களோட ரொம்ப நீண்ட நெடிய பயணம் இருக்கிறவர் அவர். அதனால அவர் அதனால அவங்க மகேஷ் பொய்யாமொழியால் வந்து அந்த இடத்த இன்னும் வேகமாக எனக்கு வேணும்னு கேட்க முடியல.
ம். முடியல.
அவங்க சொன்னதுனால தான் அவர் வந்து திருவெறும்பூரில் அவர் வந்து நின்னார்.
சரி.
இப்போ இந்த முறை வந்து இனிகோ இருதயராஜ் வந்து நம்ம திருச்சியிலேருந்து வேற வெளியில் போயிடலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கே அவர் போயிட்டார் அவர்.
ம். ஓஹோ! ம். ம்.
அப்போ நம்ம வே நம்ம சென்னையில் எங்கேயாவது, சென்னையோ இல்லை சிவகங்கையோ ஒரு எங்கேயோ ஒரு இடத்துக்கு நம்ம போகலாங்கிற தவிர அப்படின்னு போய்கிட்டு இருக்கிறப்ப எல்லா ரூட்டெல்லாம் கிளியராக தான் இருக்குதுன்னு இப்போ ஒரு இருந்துக்கிட்டே இருந்த நேரத்தில் தான் விஜயோட அரசியல் உள்ளே வந்தப்ப, vijay அரசியல் வந்ததுக்கப்புறம் கிறிஸ்தவர்கள் மத்தியில் வந்து கிறிஸ்தவங்கெல்லாம் vijay வாங்கிட்டு போயிட்டா ஓட்டு வாங்கிட்டு என்ன பண்ணுறது, அப்போ திமுக சைட்லேருந்து ஒரு கிறிஸ்டியானிட்டிக்கான ஒரு இடம் இருக்கணுங்கிறனால மகேஷ் பொய்யாமொழி கிழக்கு தொகுதி ஆசைப்பட்ட இடத்த வந்து ஏன் திருப்பி இனிகோவே இங்கேயே நிப்பாட்டலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கெல்லாம் இல்லை, இது அப்படி ஒரு அரசியல் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க, பிளான் நடந்துட்டு இருக்குது.
திருச்சிய தவிர வேற. ஓஹோ! ம். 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 முடிவுக்கு. ஓஹோ!
இருந்தா என்ன திருப்பி
அதாவது இப்ப இனிகோ இருதயராஜ் அவர்கள் வந்து சென்னைக்கு வேற மாவட்டத்துக்கு வந்து போயிட்டாங்கன்னா, கிழக்க வந்து மகேஷ் அ அவர வந்து பயன்படுத்திக்கிறது.
வேற ம் மகேஷ் இருப்பாரு.
திருவெறும்பூர்ல இவர நிப்பாட்டிர்றது. சரி, ஒருவேளை வந்து இப்ப நீங்க சொல்ற மாரி மாற்றம் அ இல்லாம, அவரே திரும்ப போட்டியிடுற மாரி ஒரு சூழல் வந்தா, அப்ப அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு ஒரு இடம் இல்லாம.
ஆமாம் ஆமாம் ம் ம் இப்போ இதில் இதில் இன்னும் ரெண்டு ட்விஸ்ட் இருக்குது. என்ன ட்விஸ்ட் இருக்குன்னா, தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து உண்மையிலேயே அன் அன்பில் மகேஷோட வந்து சொந்த வீ வீடு வந்து கிராஃபோர்டு தான், கிராப்பட்டி தான் அவங்களுக்கு அவங்களோட வீடு.
ம். சரி.
அது வந்து ரெண்டாவது திருச்சியோட மேற்கு தொகுதியில் வருது, மேற்கு தொகுதியில் வருது.
மேற்கு. சரி.
இப்போ வாடகைக்கு தான் வந்து திருவெறும்பூரில் ஒரு வீடு எடுத்து வந்து இங்கே இருக்கிறாங்க அவங்க.
ஓஹோ!
இப்போ சொந்தமாகவே வந்து மேற்கு தொகுதியில்
இல்ல பூ பூர்வீகம்னு பார்த்தா லால்குடி தானே வரும்?
இருக்கட்டும். ஆனால் அவங்க வந்து இங்கே வந்ததுக்கு அப்புறமேல் இங்கே இங்கே செட்டில் ஆகிட்டாங்க அவங்க.
அன்பில். அப்ப திருச்சி மேற்கு தான்.
ஆமாம், அன்பிலோட அப்பாவுக்கு வந்து படத்திறப்பு விழா இதெல்லாமே வந்து கிராப்பட்டில் தான், அன் அது வந்து அன்பு நகர்னு சொல்லுவாங்க.
ம்.
அங்கே இருக்கிற வீட்டில் தான் வந்து படத்திறப்பு விழா நடக்கும்.
ஆஹா! சரி.
அங்கே எல்லாருமே அமைச்சர் நேரில் வந்து எல்லாருமே முக்கிய பிரமுகர்கள்லாம் போய் எப்பயுமே போய் மரியாதை செலுத்திட்டு வருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம். ம்.
இந்த இடைப்பட்ட காலத்தில் என்ன நடந்துருச்சுன்னா, இப்போ மகேஷ் சொந்தமாக ஒரு வீடு வந்து மேற்கு தொகுதியில் வாங்கி கட்டியிருக்கிறாரு. அதுவும் தில்லைநகருக்கு பக்கத்துலேயே ஒரு பெரிய பிரம்மாண்டமான வீடு மேற்குலேயே வாங்கிட்டார் அவர்.
மேற்கு. இப்ப கிராப்பட்டியும் மேற்கு, இப்ப வாங்கியிருக்கிற வீடும் மேற்கு வெளியே வருது.
வீடு மேற்கு. அப்போ இதில் வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, கிழக்கு தொகுதியில் வந்து இனிகோ இருந்தாருன்னா அவர் மேற்கு தொகுதியை பிளான் பண்ணுவார்.
ஆனா மேற்கு தொகுதி கிடைக்காதே.
ஆமாம், நேரு இருக்கிறதுனால ஒருவேளை நேரு அதுக்கு தான் இன்னொரு ஆப்ஷன் இருக்குது.
ம்.
என்னன்னா இன்னும் என்ன இன்னொரு இன்னொரு ஆப்ஷன் என்னவா அதில் ப்ளே ஆகுதுன்னா, சிஎம்மோட இப்போ வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, டெப்டி சிஎம்மோட ரொம்ப க்ளோஸாக இருக்கிறதுனால அவருக்கு துணையாக இருக்கிறதுக்கு சென்னையிலே இருக்கிற மாதிரியான சூழல் வருங்கிறதுனால சென்னையில் ஏதாவது ஒரு தொகுதி ஏதாவது ஒரு தொகுதியாக பார்த்து போயிடலாங்கிற மாதிரி ஒரு ஒரு பிளான்.
ம். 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 சேப்பாக்கத்துக்கு பக்கத்துல ஏதாவது ஒரு தொகுதியா?
இது எல்லாமே ஒரு பிளான் தான், அண்டர் கிரவுண்ட் பிளான் மாதிரி தான் இது.
வந்தா. ஓஹோ!
இது எது இம்ப்ளிமெண்ட் ஆகுதுன்னு தெரியல. ஆனால் நம்ம சொல்கிற இந்த நாலஞ்சு கணக்குலேருந்து மாறுறதுக்கு வாய்ப்பு குறைவாக இருக்கும்னு தான் நம்ம நினைக்கிறோம்.
ஓகே. இப்ப நீங்க இன்- இன்னொரு இதுல அஹ், மேற்கு தொகுதியிலிருந்து knnehru அவர்கள் வந்து லால்குடி தொகுதிக்கு வந்து சொந்த தொகுதிக்கு வந்து திரும்ப போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
நம்ம அது
அப்படி வந்தா இவர் இங்க வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி எதுவும்
இல்லை, அதெல்லாம் நம்ம அது இல்லை, அது அதுவும் ஒரு சான்ஸ் தான். அதெல்லாம் வந்து நேரு முடிவு பண்ண, ஏன்னா சீனியர் அவர் முடிவு பண்ணுறது தான்.
சான்ஸ்.
ஏன்னா அவர் சொல்கிறது தானே.
ம்.
அவர் அவரை மீறி ஒரு விஷயத்தை யோசிச்சா கொஞ்சம், ஏன்னா இந்த தேர்தல் வந்து எல்லாத்துக்கும்
ம். ஏன்னா இப்ப இது ரெண்டாவது முறையா மேற்கு தொகுதியில ஜெயிச்சிருக்காரு இல்லையா?
இல்லை இல்லை
லால்குடியிலேருந்து வந்தது இப்ப ரெண்டாவது முறை.
ரெண்டாவது முறை இல்லை, இப்போ தொடர்ந்து திருச்சி தானே வச்சுக்கோங்களேன். அவர் லால்குடி வந்ததுக்கப்புறம் தொடர்ந்து திருச்சி மேற்கு தொகுதி தான் நிற்கிறார் அவர்.
ம், ம். ம்.
அந்த இடத்த மாற்றுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப, ஏன்னா போன முறையே அவர் சென்னைக்கு மாற்ற போகிறான்னு ஒரு செய்தி அங்குசத்தில் போட்டோம்.
ம். ஓஹோ!
அப்போவே பெரிய எல்லாம் கொந்தளிப்பு வந்துருச்சு, எப்படி சென்னைக்கு போவாங்க, நான் திருச்சியில் தான் இருப்பேன்னு சொல்லி. இப்போ அமைச்சர் நேருவோட உறவினர்கள் இருந்தவங்க எல்லாத்தையுமே திருச்சி சைடு கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
அவங்க அவங்க எல்லாமே திருச்சிக்கு வந்துட்டாங்க.
ஓஹோ!
ஆனால் மேற்கு தொகுதியிலேருந்து நேருவை மாற்றுறதுக்கான வாய்ப்பு குறைவு.
இல்ல.
அவரே விருப்பப்பட்டு ஊருக்கு போகிறேன்னு சொன்னாதான், மற்றபடி இருக்கிறதுக்கு வாய் அவரே லால்குடியில் நான் நின்றுக்கிறேன்னு சொன்னாதான். ஆனால் அதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன் நான்.
ம்.
ஆனால் அதுக்கு அரசியல் வந்து என்ன வேணால் நடக்கலாம்.
ம், ம். இருக்கலாம்.
இன்னைக்கு பேசுகிற இன்னைக்கு நிலவரம் வந்து
ம். ஏன்னா இப்ப அவர் முதன்மை செயலாளர் முக்கியமான பொறுப்புலையும் இருக்கிறாரு.
இருக்கிறாரு. அதனால் அது இன்னொன்று, இந்த தேர்தல் வந்து திமுகவுக்கு ஒரு மிக முக்கியமான தேர்தல் இது.
ம்.
ஏன்னா நாலா பக்கமும் அவங்க வந்து நாலா பக்கமும் எல்லா கட்சிகளுமே வந்து திமுக வீழ்த்துறதுக்கான வேலையை தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
அதில் அப்படி இருக்கிறப்ப வந்து எல்லாருமே ஜெயிக்கிறதுக்கான வழியை தான் தேட வேண்டிய இடம் இருக்குது அது. அப்போ அதனால் வந்து ரொம்ப சுகமாக சு சுமூகமாக தான் இந்த விஷயத்தை அணுகுவாங்கன்னு யாரும் பகைச்சிக்கிட்டுலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம். பண்றது இல்ல.
ஆனால் உள்ளுக்குள்ளே அரசியல் நடக்க தான் செய்யும், நடக்காமலாம் போகாது அது.
ஓகே. ம், ம்.
அப்போ நான் சரி இப்போ திமுக சைடே முருகானந்தம் போயிடுவார் அப்படின்னு நம்ம நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கிறோமே அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அதுக்கு பின்னாடி ஏன்னா பங்காளிங்க தானே ஏடிஎம்கேல உறவினர்கள்லாம் இருக்கிறாங்களா, நம்ம இன்னும் முடிக்கலை நம்ம.
ஓகே.
ஏன்னா என்ன அங்கே என்ன ட்விஸ்ட்னா, அங்கே வந்து குமார் வந்து ஏற்கனவே திருவெறும்பூரில் நின்றுட்டு இருந்தார்.
கடைசி நேரத்துல பார்த்துக்கலாம். ஓஹோ!
அவர் இந்த முறை வந்து மணப்பாறை தொகுதியை குறி வச்சு வேலை செஞ்சுட்டு இருக்காரு. இந்த கடைசி மூணு வருஷம் வந்து மணப்பாறையில தான் ஒரு அதிகமான பயணங்கள் இருக்குது. அந்த ஏரியாவில் வந்து நின்று நிற்கிறதுக்கான முயற்சிகளை எடுத்துட்டு இருக்கிறாரு.
ம். ஓஹோ!
அப்போ அந்த இடமும் வேக்கண்டாக தான் இருக்குது. அவருக்கு முருகானந்தத்துக்கு வந்து வாய்ப்பு இருந்தால் அங்கே ஏடிஎம்கே சைடு நின்றுட்டு போறாரு அவர்.
திருவரும்
இப்போ நீங்கள் அதனால் அவங்களுமே வந்து இந்த மாதிரியான விஷயங்களோட பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஓஹோ!
அவங்க சரி எல்லாம் முடிஞ்சு வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற இடத்துக்கு தான் அவங்க.
ம். ஆனா இப்ப திருவெறும்பூர் தொகுதியினுடைய தனிச்சிறப்புன்னு வேற என்ன விஷயங்கள சொல்ல முடியும்?
இல்லை, திருவெறும்பூர் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியலான ஒரு தொகுதி. அது நிறைய தொழிற்சாலைகள் இருக்குது.
ம்.
அது முருகானந்தம் நிற்கிறதுக்கான காரணமும் அதுக்கு ஒரு தகுதியான விஷயமும் இல்லை.
ம். ம். அவர் சொந்த ஊருங்கிறதுக்கான மட்டும் இல்ல.
தொழில்துறை நிறுவனங்கள் நிறையா இருக்குது.
ம்.
அந்த நிறுவனங்களை இப்போ பிஹெச்இஎல், ஹெச்ஐபிபி, அப்படி ஒரு நிறைய அந்த ஆர்இசி
ம். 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 அத அத நம்பி இருக்கக்கூடிய சிறு துரு.
இருக்கிறாங்க. இவங்க இவங்க அதுக்கான நிறைய முயற்சிகள் இவர்கிட்ட இருக்குது. இப்போ இந்த வர்த்தக ட்ரேட் சென்டரோட சேர்மன் ஆனதுனால இவர் நிறைய ஐடியாலஜி, ஏன்னா உலகம் முழுக்க பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அவரோட சொந்த ஊரில் வந்து பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸ் இப்போ தான் அவருக்கு தேடி இந்த விஷயங்கள்லாம் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன் நான் அது.
ம். ம்.
அதனால் அதை வந்து அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. அவர் தகுதியான நபர் தான், அவர் வந்து மக்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய நபர் தான்.
ம்.
ஏன்னா நாம் நாம் ஏன் இந்த விஷயத்தை பேசுறதுக்கான, அவர் திமுக நிற்கிறாரோ அதிமுக நிற்கிறாரோங்கிறதெல்லாம் பேச்சு இல்லை.
ம். ம்.
ஒரு தகுதியான நபர் வந்து தேர்தல் அரசியல் தேர்தல் அரசியலுக்கு வரப்போ வந்து அதுக்கான வாய்ப்பு, அவர் வந்து தகுதியான நபர்ங்கிறது சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்குங்கிறது நம்ம இது இதுக்கு முன்னாடி வேற ஒரு விஷயங்கள் நடந்திருக்கும்.
சரி.
ஆனால் இந்த இது வந்து நம்ம பேச வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது நமக்கு இதில்.
படித்தவர், பொறியியல் பட்டதாரி, தொழில் அனுப அனுபவம் மிகுந்தவர்.
ம் ம் ஆ
அடுத்தது பன்னாட்டு ரோட்டரியினுடைய உலகளாவிய பன்னாட்டு ரோட்டரியினுடைய இயக்குனராக இருக்கக்கூடியவர்.
ஆமாம், அவர் அவருக்கு ப பணம் பணம் ஒரு பிரதானமான விஷயம் கிடையாதுங்கிறது ஒரு பார்ட் அவர் அவர் ஏன்னா அவர் மக்களுக்கு சர்வீஸ் பண்ணணுங்கிற இடத்துக்கு வராரு அவர்.
கிடையாது. ம்.
அதனால் இப்போ நீங்கள் இந்த இங்கே கிழக்கு தொகுதி இனிகோ இருதயராஜ் பற்றி வந்தப்பயுமே எங்கேயுமே காசு வாங்கிக்கிட்டாரு, கமிஷன் எடுத்துக்கிட்டாரு, போயிட்டாருங்கிற பேச்சே இல்லை.
ம். ம்.
ஏன்னா அவங்களுக்குலாம் பணம் ஒரு பெரிய பொருட்டே கிடையாது அவங்களுக்கு. அவங்க வந்து சர்வீஸ் பண்ணணும்னு நினச்சி வந்தவங்க தான் அவங்க.
ம்.
நம்ம ஏஜ் ஃபிஃப்டி ஆயிடுச்சு, இனிமேல் வந்து ஒரு பெரிய சம்பாதிச்சா தான் பண்ணணும்.
ம்.
ஏற்கனவே அவங்க பெரிய அளவில் இருக்கிறாங்க அவங்க. ஆனால் சர்வீஸ் பண்ண வந்தோம் அதே இடத்துல இருந்து தான் முருகானந்தமும் வர்றதுனால இப்போ முருகானந்தத்தை தேடி நிறைய பேருமே நிறையா பேர் சொல்கிறதுக்கான காரணம் அதுதான்.
ம். ம்.
அவர் ஏதோ ஒரு கட்சியில இருந்து ஒரு பொறுப்பு வந்தால் அவர் நல்ல தொகுதிக்கு நிறையா செய்வார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம். ம்.
அது அப்படி இருக்குது.
ம்.
ஒரு ஒரு சின்ன திருவெறும்பூரில் இருக்கிற ஒரு சேஞ்சஸ் வந்து திருச்சிக்குள்ளே பல இடத்துல வந்து ஒரு மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம பேச முடியும்.
ம். ஓகே. இப்ப அதுல பாஜக இடம் பெற்றிருக்கா, இடம் பெறலையா?
எதில் பாஜக இடம் பெற்றிருக்கா?
முருகானந்தத்தை இப்ப வந்து கேப்சர் பண்றதுல.
இல்லை, இப்போ வந்து பிஜேபிக்கு வந்து திருச்சியில் ஒரு பெரிய ரோல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒன்றும் பெரிய அந்த வெங்கராஜ குமாரமங்கலம் இருந்தது தான் வந்து திருச்சியோட பெரிய பிஜேபிக்கான ஒரு டேர்னிங் பாயிண்ட் தான் நான் சொல்ல முடியும்.
ம். ம். சரி. ஆனா இவருக்கு கொடுத்த ஆஃபர்ல அப்படியும் ஒண்ணு சொல்லப்பட்டதா சொல்றாங்க. ரங்கராஜன் குமாரமங்கலம் மாதிரி உங்களை அமைச்சராக்கிடுறோம் அப்படி.
இல்லை இல்லை அது அது எம்பி தேர்தல் நடந்தப்போ வந்து அண்ணாமலை கொடுத்த ப்ராமிஸ் தான்.
ம்.
அண்ணாமலை ஒரு நாலஞ்சு பேர்த்த வந்து டைரெக்டாக அப்படி தான் சொல்லி கொண்டு வந்திருக்கிறாரு.
ம். ம்.
அது அப்படி சொன்ன ஆஃபர் தான் அது.
ம். ம்.
பட் ஆனால் அதுக்கான கூட்டணி அமையலை.
ம்.
நீங்கள் வந்து யார் வேணால் நிற்கலாம், ஆனால் ஒரு வெற்றி கூட்டணியாக அது வந்து மக்கள்கிட்ட வந்து ஜெயிக்கிற கூட்டணியாக இருக்கணுங்கிறது தானே முக்கியம்.
ஓகே.
நீங்கள் பாட்டுக்கு ஒவ்வொரு முறையுமே வந்து நின்றுக்கிட்டே இருக்கிறாங்கிறது ரொம்ப ஒவ்வொரு முறையுமே வந்து நின்று தோற்றுக்கிட்டே போகிறது வந்து அரசியல் கிடையாது.
ம். ம்.
அரசியலில் வந்து சரியாக இருக்காது இருக்காது இல்லை அது.
ம். ம்.
அதனால் பிஜேபிலாம் பிஜேபி ரோல்லாம் இந்த இடத்துல ஒன்றும் கிடையாது. அது
அப்ப நாடாளுமன்ற தேர்தல் சமயத்துல தேசிய கட்சியா மாநில கட்சியாங்கிற இடத்துக்கு போய் இப்ப திராவிட கட்சியில எந்த கட்சி அப்படிங்கிற வந்திருக்கு இப்ப.
ம் இடத்துக்கு வந்திருக்கு இருக்கு இருக்கு இருக்குது. இப்போ யார் அவங்கள பயன்படுத்திக்க போகிறாங்கங்கிறது வந்து அந்தந்த கட்சியை பொறுத்தது அது.
சரி. பொறுத்தது.
இப்போ அதனால தான் சமீபத்தில் வந்து நாங்கள் நம்ம இந்த விஷயத்தை பேசுறதுக்கான காரணம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி இருபத்தஞ்சாம் வருஷத்தில் நடக்க போகிற அந்த சென்னையோட வர்த்தக மையத்தில் நடக்க போகிற நிகழ்ச்சிக்கு வந்து இன்வைட் பண்ணுறாங்க.
ம். ம்.
சிறப்பு விருந்தினராக இன்வைட் பண்ண மகேஷ் பொய்யாமொழி தான் கூட்டிகிட்டு போகிறாரு அவரை.
ஓஹோ!
அப்போ அந்த படங்கள் வெளியில் வரும்போதே நமக்கு தெரிஞ்சிருச்சு, சரி ஏதோ ஒரு அரசியலுக்கான அடுத்த மூவ் நடக்குது இதில் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் நம்ம.
சரி நடக்குது. ம். ம். ஆனா அத மட்டும் அந்த ஒரு படத்த வ மட்டுமே வச்சு நம்ம முடிவெடுக்க முடியாது.
இல்லை, அந்த படத்துக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குதுன்னு சொல்கிறோம்.
இவரு இருக்கு.
அந்த ஒரு படம் தான் வெளியில் வந்தது, அந்த படத்துக்கு பின்னாடி இவ்வளோ விஷயம் இருக்குது.
ம். ஓகே.
நம்ம தொடர்ந்து அரசியலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு அது தெரியும்.
ம்.
திடீர்னு பார்க்குறவங்க அப்படியா உதயநிதி துணை முதல்வர் போய் பார்த்துட்டு வந்தாங்களா அப்படின்னு தான் தெரியுமே ஒழிஞ்சு, தொடர்ந்து அரசியலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இது வந்து சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான தகவல் தான்.
தெரியும். ம். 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 ஒரு முக்கியமான ஒரு இது.
இது ஒரு டேர்னிங் பாயிண்ட் தகவல் தான் திருவெறும்பூரை பொறுத்த வரைக்கும்.
தகவல்.
இது மாதிரி ஒவ்வொரு தொகுதிகளுக்குமே ஒரு விஷயம் இப்போ நடந்துக்கிட்டு தான் இருக்குது, ஒரு பேக் பண்ண போய்கிட்டு தான் இருக்குது.
கண்டிப்பா. இருக்கு. ம்.
நம்ம ஒரு ஒரு தொகுதியுமே நம்ம பேசுறதுக்கான டைமாக நம்ம வச்சுக்கோம் நம்ம இனிமேல்.
ம். ம். கண்டிப்பா.
மீட்க முடியாத நம்ம நகைகளை மீட்கவும், மீட்க முடியாம உங்க நகைகள் ஏலத்துக்கு போற சூழ்நிலையில இருந்து உங்களை மீட்கவும் நான்கு கிளை நிறுவனங்களுடன் திருச்சியில் நமது லிவ்யா ஸ்ரீ கோல்ட் பேங்கர்ஸ்.